ஏன்னா you lack the thread of excellence. உங்களிடம் உயர்வுக்கான அந்த நூல் இல்லை என்று உங்களை இழிவாக பேசுவார்கள். நீங்க அந்த நூல் எங்க இருந்து கொண்டு வருவீங்க? பிறக்கும் போதே உங்களுக்கு இந்த நூல் இருந்தா தான் நீங்க நூல் போட முடியும், இல்லைன்னா நீங்க நூல் போட முடியாது. அப்போ கடைசி வரைக்கும் உங்களை அப்படியே குத்தி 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 தள்ளி போய் எங்க போய் சொல்லுவீங்க? டீன்ல இருந்து ப்ரொஃபசர் வரைக்கும் அத்தனை பேர் உயர் ஜாதிக்காரர்களா இருப்பார்கள். எங்கு போய் அறிவான் ஒரு தலித் மாணவன்? எத்தனை பேர் அப்படி உயர் சாதிக்காரர்கள் சொல்லி நாண்டுகிட்டு செத்து போயிட்டாங்க சொல்லுங்க. உயர் சாதிக்காரர்களுக்கு அப்படி என்ன டிஸ்கிரிமினேஷன் நடந்து அவங்க படி போட்டு போயிட்டாங்க சொல்லுங்க. எப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷன் நீங்க உலகத்துல சொல்லுங்க. ஆனால் இந்த சொல்ற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான எதிரான அந்த வன்முறையும் அந்த கலாச்சாரமும் இந்தியா தொடர்ந்துட்டு தான் இருக்கா இல்லையா? இதெல்லாம் எப்ப உங்களை உங்க சந்தேகமே படாம இருந்திருக்கணும் என்றால், இந்த பெஞ்சை கேட்கிற இந்த கேஸ் கேட்கிற இரண்டு பேருமே ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நீங்க சுப்ரீம் கோர்ட்டில் அறுபது டு எழுபது சதவீதம் ஒரே சமுதாயத்தை உயர் சாதி சார்ந்தவர்களை the thread of excellence people மேல உட்கார்ந்துட்டு நீங்க இருந்தீங்கன்னா நாங்க எப்படி சமுதாயத்தை எடுக்க வேண்டும்? இந்தியாவோட சாபக்கேடு அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டு நேஷனல் பார்ட்டிஸுமே சவர்ணாசோட கட்சி தான், உயர் சாதிக்காரர்களோட கட்சி தான். பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித்துகளுக்கு என்று ஒரு தேசிய கட்சி இந்தியாவில் உருவாகும் வரை இந்த பிரச்சனையும் இந்த அவலத்தையும் நாம் கண்கூடாக சந்தித்துக் கொண்டேதான் இருக்க வேண்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to Unmaiyum Poimaiyum. நாம என்றைக்குமே இந்த சமுதாயத்துல நடக்கக்கூடிய அநீதிகள் யார் செஞ்சாலும் அதை நாம் அநீதின்னு நினைச்சோம்னா அதற்கு நம்மளோட எதிர்ப்பு குரல்னு சொல்றதை விட நம்மளோட கண்டனத்தை பதிவு செய்ய நம்ம தவறுனதே இல்லை. இன்றைக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா நினைச்சுதான் நாங்க இந்த கண்டன குரலை பதிவு செய்யற விதமாகத்தான் இன்றைக்கு இந்த வீடியோவை நாங்க போடுறோம். அப்படி என்ன ஒரு தவறான ஒரு விஷயமோ அல்லது கண்டனத்திற்குரிய விஷயமோ நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு மிகப்பெரிய அதிசயமா மனுவாதி அரசியலா அரசியல் பண்ற இந்த பாஜக அரசு யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், அதாவது U G C Promotion of Equity in Higher Educational Institutions Regulations two thousand twenty six ஒன்று கொண்டு வர்றாங்க. இந்த சட்டத்துக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இதுல என்னன்னா, இது ஒரு பின்புலத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு எழுதப்பட்ட ஒரு சட்டம் இருந்தது. அது சரியாக எஃபெக்டிவா இல்லைன்னு அதை மாடிஃபை பண்ணி தான் இந்த U G C U G C Promotion of Equity in Higher Educational Institutions Regulations two thousand twenty six கொண்டு வர்றாங்க. ஏன் அது சரியா வரல? இது நீங்க புரிஞ்சுக்கணும். இதுக்கு பின்னால் நீங்க போற வரலாறு நீங்க பாத்துக்கணும். அதாவது இந்தியாவில் சாதியம் தான் வேறுபாட்டுக்குள்ள காரணம் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளாதவனோட அடிமுட்டாள் உலகத்துல யாருமே இருக்க முடியாது. என்ன பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வேறுபாடுக்கு சாதியம் காரணம் இல்லை அப்படின்னு சொல்றவன் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அடிமுட்டாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்களோட உங்களோட வியூ பாயிண்ட் வேறவா இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு சேரியில் எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு ஸ்லம்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க, அங்க போய் பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல தலித்துகள் தான் இருப்பாங்க. அங்க நூல் போட்ட யாரும் இருக்க போறது இல்லை. அங்க இருக்க போறது தொண்ணூறு சதவீதம் தலித்துகள் தான். ஆனால் வெளியில் சொல்லப்படுவது என்றால் சாதியம் இல்லை என்று கூறுபவர்கள் கண்ணிருந்தும் குருடர்கள், மூளை இருந்தும் மூடர்கள் தான் நம்ம அவ்வளவு சொல்லணும்.
அப்ப என்னத்துக்காக இந்த ஆக்ட் கொண்டு வர்றாங்க? ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல சாதிய வேறுபாடு கேம்பஸ்ல இருக்கக்கூடாதுன்னு ரெகுலேஷன்ஸ் இருந்துச்சு. அது சரியாக செயல்படவில்லை. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு சூழ்நிலையை நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லா ஐஐடிகள்லயும் backward classes, schedule caste, schedule டிரைப்ஸோட வாத்தியார்களோட ப்ரொஃபசர்ஸோட வேலைகளை ஃபில் பண்றதே கிடையாது. ஒன்னு கேட்கலாம், ஐஐடி பெரிய இன்ஸ்டிடியூட், ஐஐடி என்னத்தை இந்தியா கிழிச்சதியா? அவன் வேலை பார்த்து அமெரிக்காவுக்கு போறான். என்ன இருக்கு? என்னோட வரிப்பணத்தில் இந்தியாவில் உயர் சாதிக்காரர்கள் படிப்பதற்காக தொடங்கப்பட்ட ஒரே இன்ஸ்டிடியூட்டும் ஐஐடி. என்ன பண்றீங்க? படிச்சு அமெரிக்காவுக்கு போறான், பத்து வருஷம் பாண்ட் எழுதி வாங்குற, பண்ண மாட்டீங்க. ஏன்? உயர் சாதிக்காரர்களோட வளர்ச்சியோ உயர் சாதிக்காரர்களுக்கு பணம் வர்றதோ தடுக்கிற மாதிரி ஒரு காரியம் செஞ்சா நிறைய பேருக்கு கீழ இருந்து வெந்துட்டு வந்துரும். உங்களுக்கு புரியுதா? ஐஐடியில ஒருத்தன் படிக்கிறான்னா இந்தியா என்னோட வரி பணத்துல அவன் உட்கார்ந்து படிக்கிறான். அவன் அஞ்சு வருஷம் பாண்டு வாங்க, வேலை பார்த்துட்டு நீ படிச்சு முடிச்சு அஞ்சு வருஷம் இந்தியாவில தான் இருக்கும் வாங்கு. ஏன் வாங்க மாட்டேங்கிற? ஏன் வாங்க மாட்டேங்கிற? ஏனென்றால் உங்கள் பிள்ளைகள் அங்க படிக்கிறதுனால அவ எல்லாம் அப்படி வாங்க விட மாட்டாங்க. ஆனா நம்ம பிள்ளைகள் படிச்சதுன்னா மட்டும் பாருங்க, இவா தேச துரோகி. யாரு இங்க உட்கார்ந்து முட்டிட்டு சாவ நம்ம தேச துரோகி. படிச்ச உடனே அப்படி டமக்கு ராக்கெட் மாதிரி அமெரிக்காவுக்கு போறான், அவன் தேசபக்தன். இந்த நாடு எப்படிங்க உருப்படும்? ஆனா இதுதான் நீங்க நடக்குது. இந்த பேக்ரவுண்ட்ல தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயும் படிப்படியாக ஊசி ஏத்துற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தலித் மாணவனும் ஒரு பிற்படுத்தப்பட்ட மாணவனும் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல போய் நீங்க படிச்சீங்கன்னா you will be discriminated against. உங்களை பாகுபடுத்தி உங்கள் சாதியத்திற்காக நீங்கள் இழிவுபடுத்தப்படுவீர்கள். வேற எந்த காரணத்துக்கும் கிடையாது. நீ படிச்சு பெரிய ஆளாக இருந்துக்கோ, நீ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனாவே இருந்துக்கோ, ஆனாலும் உன்னை இழிவுபடுத்துவார்கள். ஏன்னா you lack the thread of excellence. உங்களிடம் உயர்வுக்கான அந்த நூல் இல்லை என்று உங்களை இழிவாக பேசுவார்கள். நீங்க அந்த நூல் எங்க இருந்து கொண்டு வருவீங்க? பிறக்கும் போதே உங்களுக்கு இந்த நூல் இருந்தா தான் நீங்க நூல் போட முடியும், இல்லைன்னா நீங்க நூல் போட முடியாது. அப்போ கடைசி வரைக்கும் உங்களை அப்படியே குத்தி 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 தள்ளி போய் எங்க போய் சொல்லுவீங்க? டீன்ல இருந்து ப்ரொஃபசர் வரைக்கும் அத்தனை பேர் உயர் ஜாதிக்காரர்களா இருப்பார்கள். எங்கு போய் அழுவான் ஒரு தலித் மாணவன்? எத்தனை பேர் சூசைட் பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் பாதியில கோர்ஸ் விட்டு போயிருக்காங்கன்னு தெரியுமா? அப்பம்லாம் யாருக்கும் கோபம் வரல. அப்பம்லாம் உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ கொதித்தெழவில்லை, எழவும் மாட்டாங்க. அதற்கு காரணங்கள் என்னவோ எனக்கு தெரியாது. அப்பெல்லாம் கொதித்தெழ மாட்டாங்க. அப்ப வந்து நம்ம அமைதியா ரேஷனலா எல்லாத்தையும் பார்க்கணும் அவங்க சொல்லுவாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள அப்படித்தான் இருக்கும். ஆனால் இப்படி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கும் போதுதான் பேருக்கு ஒரு ரெகுலேஷன் போடணும். டூ தௌசண்ட் டுவெல் ரெகுலேஷன் கொண்டு வராங்க. கொண்டு எஃபெக்டிவா இருந்துச்சா? இல்லை. அதற்கப்புறமும் காலை நம்முடைய உயர்கல்வி நிறுவனங்களில் எத்தனையோ தலித் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் தூக்கிட்டு செத்திருக்கிறார்கள், தற்கொலை செய்து செத்திருக்கிறார்கள். இல்லை என்று மறுக்க முடியுமா? அதற்கு காரணம் சாதிய பாகுபாடுதான் என்று அவர்கள் கூறி எழுதிவிட்டு செத்த பிறகும் அதை கண்காண்பவர் இல்லை, அதை கண்டிப்பவர்கள் இல்லை. அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போகுது. ரோஹித் வெமுலான்னு ஒருத்தர் இறந்து போனார், ஆந்திர மாணவன், உங்களுக்கு தெரியுமா? சாதிய கொடுமை காரணமாக மட்டுமே இறந்து போன ஒரு ஒரு ஆந்திர மாணவன். அதுல போகும்போதுதான் ஜஸ்டிஸ் உஜ்வல் புயன் வந்து இந்த ஆர்டர் போட டூ தௌசண்ட் டுவெல்லோட இந்த ரெகுலேஷன்ஸ் எஃபெக்டிவா இல்ல, நீங்க புதுசா கொண்டு வாங்கிற ஒரு டைரக்ஷன் அவர் கொடுக்கிறாரு. அதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு கொண்டு வர்றாங்க. நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படி என்ன பெருசா ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணும் பெருசா சொல்லிங்க. அதாவது பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் அவங்க சாதி சொல்லி பேசினா வந்து சாதி மூலமா டிஸ்கிரிமினேட் பண்ணா தவறுன்னு சொன்ன உடனே தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இல்ல அப்படி தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது நடைமுறை எடுக்கிறதுக்கு அது மேல ஆக்ஷன் எடுக்க வரைமுறை இல்லைன்றாங்க. இது ரெண்டும் சொல்லி சேலஞ்ச் பண்றாங்க. அப்ப என்ன சொல்லி சேலஞ்ச் பண்றாங்க? உயர் சாதியை மட்டும் எப்படி வெளில வைப்பீங்க? என்ன உயர் சாதின்னு சொல்லி திட்ட முடியாதா? என்ன உயர் சாதின்னு சொல்லி திட்ட முடியாதான்னு கேட்கறான். நகைப்புக்குரிய விஷயமா இல்லையாங்க? நகைப்புக்குரிய விஷயமா இல்லை? எங்க நடக்குது? நீங்க வடக்க போக போக பாத்தீங்கன்னா இதான் இன்னைக்கு நான் சொல்லுவேன், வடக்குக்கும் தமிழகத்துக்கும் உள்ள வித்தியாசம். அந்த மனுவாத கூட்டம் இங்கு கால் ஊன்ற நினைக்கிறது. பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களே, எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்கு எல்லாம் அங்க உரிமையே கிடையாது. உங்களுக்கு உரிமையே கிடையாது. உங்களுக்கு தலைவர்கள் கிடையாது. உங்கள் குரலை எடுத்து பேச உங்கள் சாதிக்காரர்கள், உங்கள் வகுப்பை சேர்ந்தவர்கள் இங்க கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் இந்த நிலைமை வரணுமா? இதை கண்டிக்கின்ற ஒரே மாநிலம் கிட்டத்தட்ட வருத்தத்துக்குரிய விஷயம் தமிழகம் மட்டும்தான். கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்காரங்க கொஞ்சம் கண்டிக்கிறான், வேற எல்லாருமே இதை கண்டிக்கல. அப்ப என்ன சொல்லுது சுப்ரீம் கோர்ட்? எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு அந்த டபிள்யூ கேட்கும்போது. டிஸ்கிரிமினேஷன் இருக்கு, வேகா இருக்கு. எப்படி உயர் சாதிக்காக வேண்டி நம்ம பிரிச்சு வச்சு சமுதாயத்தை பிரிக்கிறோம். பிரிந்திருக்கும் சமுதாயத்தை யார் பிரிக்கிறா? ஏதோ ஒற்றுமையா எல்லாரும் சேர்ந்து வாழ்ற மாதிரி இன்னும் பிரிக்கிற மாதிரியும் பேசுறீங்க. கிராமத்துக்கு போனா இன்னைக்கு இந்த கிராமத்துல இல்ல சிட்டில இன்னைக்கும் தலித்துகளையும் பிற்படுத்த மக்களையும் கேவலமா தான் பேசுறாங்க. வீடு கிடைக்க மாட்டேங்குது. அவன் வெளியில போய் இந்த சாதிக்காரனா அவனுக்கு வீடு கிடையாதுன்னு சொல்லி ஓப்பனா சொல்ற அளவுக்கு இருக்கு. இதுல இந்த சாதியத்தோட இன்னொரு வன்மம் வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன். வெஜிடேரியன் சாப்பிடுறவங்களாம் உயர்ந்தவன், நான் வெஜிடேரியன் சாப்பிடுறவங்களாம் தாழ்ந்தவன், நான்வெஜ் சாப்பிடுறவங்க முட்டாள். அட அட முட்டாள் நாய்களா தான் அவங்கள சொல்லணும். உலகத்துல கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்ச நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பேரு நான் வெஜிடேரியன் சாப்பிட்டவன் தான்டா. நீ இட்லியும் தோசையும் சாப்பிட்டுட்டு, நீ பூரியும் சப்பாத்தியும் சாப்பிட்டுட்டு தெருவில் தான் போனான். அவன் பின்னாலதான் அலைஞ்சுக்கிட்டு இருக்க இன்னைக்கு. அவன் தான் அவனை கண்டுபிடிச்சு கொடுக்குறான். உலகத்துல பள்ளியும் பாச்சாவும் சாப்பிடுற சைனாக்காரன் உன்னோட எங்கேயோ போயிட்டான்டா, ஜப்பான்காரன் உன்னோட எங்கேயோ போயிட்டான். சாப்பாடு இல்லை. மனிதனை மதிக்க தெரிந்தவர் தான் மனிதம் உள்ள மனிதர் தான் மனிதனாக இருக்க முடியும். அதை இல்லாத அனைவருமே யாராக இருந்தாலும் அவன் மிருகம் தான். என்ன சொல்லுது சுப்ரீம் கோர்ட்டு? சாதியத்தை நம்ம வளர்க்கிற மாதிரி இருக்கு. நான் கேட்கிறேன், அதே சுப்ரீம் கோர்ட்டை தான் நான் இன்னைக்கு கேட்கிறேன். எத்தனை பேர் அப்படி உயர் சாதிக்காரன்னு சொல்லி நாண்டுகிட்டு செத்து போயிட்டாங்க சொல்லுங்க? உயர் சாதிக்காரர்களுக்கு அப்படி என்ன டிஸ்கிரிமினேஷன் நடந்து அவங்க பறி போட்டு போயிட்டாங்க சொல்லுங்க? எப்படி ஒரு இன்ஸ்டிடியூஷன் நீங்க உலகத்துல சொல்லுங்க. ஆனால் இந்த சொல்ற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான எதிரான அந்த வன்முறையும் அந்த கலாச்சாரமும் இந்தியா தொடர்ந்துட்டு தான் இருக்கா இல்லையா சொல்லுங்க? இந்தியாவோட மிகப்பெரிய பணக்காரன் லிஸ்ட் எடுங்க. எத்தனை பேர் உயர் சாதிக்காரர்கள் இருக்காங்க, எத்தனை பேர் தாழ்ந்த ஜாதிக்காரர்கள் இருக்காங்க? ஒரு தலித்தை நீங்க காமிங்க பார்ப்போம். ஒரு தலித்தை காமிங்க, ஒரு மோஸ்ட் பேக்வர்ட் பர்சன் காமிங்க. நீங்க முடியாது. ஏன்? பணம் உங்களுக்கு, அதிகாரம் உங்களுக்கு, எங்களை அழித்து ஏற்கும் உரிமை உங்களுக்கு. ஆனால் யார் பாவம்? நீங்க பாவம். அடி வாங்குறது நாங்க உங்ககிட்ட அடி வாங்கணும். என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம் என்று அடங்கும் எங்கள் அடிமை மோகம் சொன்னது கூட எங்களுக்கு ஒரு பாப்பா சொல்லி தான் நாங்க கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நாங்க அதை பேசுற உரிமை கூட எங்களுக்கு கிடையாது. வெள்ளைக்காரர்கள் சுதந்திரம் வாங்கி இன்றைக்கும் நாங்க அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா போராடி போராடி அம்பேத்கர் மாதிரி பெரிய மேதைகள் தயவால் அம்பேத்கர், பெரியார், இப்படி எத்தனையோ பெரிய மேதைகள் தயவால் கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்தா திருப்பி எங்களை ஒரே அடி அடிச்சு கீழே தள்ளுறதுக்குள்ள முயற்சி தான் சுப்ரீம் கோர்ட் இந்த ப்ரமோஷன் ஆஃப் ஈக்விட்டி அப்படிங்கிற இந்த அருமையான பில்ல சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுக்குது. நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஐம்பது பர்சன்டேஜ் மேல ஒரு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுத்தாலும் உடனே ஸ்டே கொடுத்துருவீங்க சுப்ரீம் கோர்ட்ல. நான் கிடையாது. ஆனா உயர் ஜாதிக்காரர்களுக்கான அந்த அந்த இடபிள்யூசி மட்டும் ஸ்டேயும் கொடுக்கல, அப்ஹெல்டும் மட்டும் எப்படி? இது ஒரு கேள்விக்குரிய விஷயமா தான் இருக்கு, சமுதாயத்துல சர்ச்சைக்குரியதா இருக்கு. இதெல்லாம் எப்ப உங்களை உங்க சந்தேகமே படாம இருந்திருக்கணும் என்றால், இந்த பெஞ்சை கேட்கிற இந்த கேஸ் கேட்கிற இரண்டு பேருமே ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள். நீங்க சுப்ரீம் கோர்ட்டில் அறுபது டு எழுபது சதவீதம் ஒரே சமுதாயத்தை உயர் சாதி சார்ந்தவர்களை the thread of excellence people மேல உட்கார்ந்துட்டு நீங்க இருந்தீங்கன்னா நாங்க எப்படி சமுதாயத்தை எடுக்க வேண்டும்? இந்த சுப்ரீம் கோர்ட் என்பது சமுதாயத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு அமைப்பா இருக்கு. ஆனா நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல. நீங்க அறுபது எழுபது சதவீதம் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்களா இருக்கிறீங்க. நீங்க மேல போய் யாரு இந்த பெஞ்சை யார் ஹியர் பண்றா? ஓப்பனா சொல்றேன், சூரியகாந்த் சர்மா அவர்களும் ஜோய்மாலியா பாக்சி அவர்களும் தான் ஆர்டர் போடுறாங்க, வேற யாரும் போடல. மருந்துக்கு கூட ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரோ ஒரு தலித்தோ இல்ல, இருக்க முடியாது. ஏன்னா கிடையாது, எவனோ ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கான். அப்போ நீங்க என்ன ஆர்டர் போடுவீங்க? அது தவறு அப்படிம்பீங்க. ஆனால் அதே சமயத்துல வேற எங்கேயாச்சும் ஒரு பெரிய தலித்துகளுக்கு தவறு நடந்தாலோ பேக்வர்ட் கிளாஸஸ் தவறு நடந்தாலோ நாம் அமைதி காப்போம், எல்லாத்தையும் பெர்ஃபெக்டா செய்வோம். நான் கேட்கிறேன், இந்த நாட்டுல கடனை ஏய்த்தவர்கள் யார்? இந்த நாட்டுக்கு லட்சக்கணக்கான கோடி கணக்கான பணத்தை பேங்க் வங்கிகளுக்கு ஏமாத்தியவர் யாருன்னு எடுத்து பாருங்க. அதுல ஒரு தலித் இருந்தா நான் அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசவே இல்லைங்க, நான் பேசவே இல்லை. இந்த நாட்டிற்கு, இந்த நாடோட வளர்ச்சிக்கும் நாட்டோட சுதந்திரத்துக்கும் உயர் சாதிக்காரர்கள் காரணம் சொல்றதுல முட்டாள்தனமான வாதம். என் தாயும் என் தா என் தாத்தனும் என் பாட்டனும் அடுத்த வேளை சோத்துக்கு இல்லாம கிழிஞ்ச லுங்கியோட கோவணத்துண்டோட நின்று போராடினான், அவன் தான் காரணம், நீங்க கிடையவே கிடையாது. காந்தியும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் இந்த சுதந்திரத்துக்கு காரணம் கிடையாது. காரணம் யார்? அடுத்த வேளை சோத்துக்கு இல்லாம நீங்களும் அவங்க எல்லாம் குடும்பம் நல்லா இருக்குங்க, எல்லாரோட குடும்பமும் நல்லா இருக்கு. காந்தியாக இருக்கட்டும், நேருவாக இருக்கட்டும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும் போராடினாங்க. உயர்ந்த மனிதர்கள் இல்லைன்னு சொல்ல, ஆனா அவங்க குடும்பம் நல்லா இருக்கு. சாதியம் எந்த அளவுக்கு இருக்கு, கீழே போக போக உயர் சாதிக்காரர் இல்லாம மற்றவங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றேன், நடந்திருக்கு. சுதந்திரமும் ஏதோ நாங்கள் தான் தலைவர், சத்தியமா கிடையாது, சத்தியமா கிடையாது. உங்களை நம்பி நாங்க போராடினால காந்தியை பார்த்து பயப்படணுமா? அவர் என்ன சூப்பர்மேனா? காந்தி என்ன சூப்பர்மேனாங்க? அல்ல சுபாஷ் சந்திர போஸ் பின்னால போனாங்கல்ல, ஆயிரக்கணக்கான மறவர் படை தமிழகத்துல சிவகங்கையில இருந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா சொல்லி போனாங்களே, அவங்க எல்லாம் என்ன எதுக்காக போனாங்க? அவங்க எல்லாம் என்ன உயர் சாதிக்காரர்களா? இல்லை, அவர்கள் சென்றது தேவரையா சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான் போனாங்க. அப்ப தலைவர்களை அவர்கள் மதித்ததுனால வந்து அந்த ஒரு காரணம் தான். தேவரையா போச மதிச்சார், அதனால போனாரு. நாங்க வாங்கி கொடுத்தோம்னு யாருமே சொல்லாதீங்க. உங்கள் பின்னால் கூட்டம் கணக்கா கோடிக்கணக்கான மக்கள் நின்னாரு பாருங்க, அதனாலதான் சுதந்திரம் கிடைச்சது. இன்றைக்கு ஏதோ இந்த நாட்டுல இவங்க மட்டும்தான் பிறந்தாங்கிற மாதிரியும் மத்தவங்க எல்லாம் இல்லைங்கிற மாதிரியும் மக்கள் எங்களோட வரி பணத்துல, மக்களுக்காக உள்ள வரி பணத்துல எடுத்து எல்லா இன்ஸ்டிடியூஷனும் கிரியேட் பண்ணிட்டு எல்லா இடத்துலயும் இந்த ஆசாமிகள் உட்கார்ந்து அந்த இடத்தை ஆக்கிரமிச்சுட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல இருந்து எல்லா இடங்களும் நீக்கம் வர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தலித்துகளுக்கும் அட்மிஷன் முதற்கொண்டு செலெக்ஷன் முதற்கொண்டு டிஸ்கிரிமினேஷன் நடக்குதுன்னு எத்தனையோ பேர் எவ்வளவு ரைஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணாது, ஒன்னும் கேட்காது, பெரிய விஷயம் இல்லை அப்படிங்க. இன்றைய சுப்ரீம் கோர்ட்ல கிட்டத்தட்ட இரண்டில் மூன்று பங்கு பார்ப்பனர்கள் இருக்கிறார்களா இல்லையா சுப்ரீம் கோர்ட் தான் பதில் சொல்லுவோம். நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட பெஞ்சில கொண்டு போய் நீங்க போட்டு அவங்க ரொம்ப வருத்தத்துக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க அப்படித்தான் சொல்லி ஆகணும். இந்த அரசு இப்படி ஒரு ஆக்டை கொண்டு வந்திருக்கு, நான் நிச்சயமா பாராட்டுறேன். தமிழகத்தை தவிர வேற எந்த அரசியல் கட்சியும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஆதரித்து பேசவில்லை கம்யூனிஸ்டுகள் தவிர. சுப்ரீம் கோர்ட் தவறு, இதை இந்த ஆக்ட் அவங்க வர விட்டுருக்கணும்னு யாருமே சொல்லல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்தியாவோட சாபக்கேடு அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டு நேஷனல் பார்ட்டிஸுமே சவர்ணாசோட கட்சி தான், உயர் சாதிக்காரர்களோட கட்சி தான். பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித்துகளுக்கென்று ஒரு தேசிய கட்சி இந்தியாவில் உருவாகும் வரை இந்த பிரச்சனையும் இந்த அவலத்தையும் நாம் கண்கூடாக சந்தித்துக் கொண்டேதான் இருக்க வேண்டும். அதோட விளைவு தான் இன்றைக்கு நம்ம இந்த பார்க்கிறது. நீங்களே ஒரு நடுநிலைமையாளர் எந்த சாதிக்காரரா வந்து யோசிச்சு பாருங்க. எந்த இன்ஸ்டிடியூஷன்ல உயர் சாதிக்காரர்களுக்கு சாதியத்துக்கு காரணத்தால் அடிப்படையால் உரிமைகள் மறுக்கப்படுகிறது சொல்லுங்க. ஒரு இன்ஸ்டிடியூஷன் சொல்லுங்க, கிடையாது. அதுதான் உண்மை. அது வடக்க போக போக அவங்க தான் எல்லா இன்ஸ்டிடியூஷன்லயும் இருக்காங்க, எல்லாம் அவங்க கையில தான் இருக்கு. ஆனால் அவர்களுக்கு சாதியம் மறுக்கப்படுகின்றதாம். இதை போட்ட ஒரு ஜெயின் மிஸ்டர், ஒரு ஜெயின் சமுதாயத்தை சேர்ந்தவர். இந்தியால பாயிண்ட் டூ சதவீதம் தான் இருக்கிறாங்க. ஆனா எல்லா வசதியும் அவங்களுக்கு இருக்கு. அதான் தவறுன்னு சொல்ல, அவங்க பிசினஸ் பண்றாங்க, இருந்துட்டு போட்டோம். நாங்கள் கேட்பது என்னவென்றால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தலித்துகளுக்கும் நடத்தக்கூடிய அநீதியை நீக்க ஒரு சின்ன முயற்சி தான். இதெல்லாம் நீங்க ஒண்ணும் பெருசா கிழிச்சிட முடியாது. அந்த சின்ன முயற்சி எடுக்கும் போது கூட அதுக்கு ஸ்டே கொடுக்குறீங்க பாருங்க, மனது வலிக்கின்றது. ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவனா நான் சொல்றேன், இது நீங்க செஞ்சது தவறு. சுப்ரீம் கோர்ட்டை செஞ்சாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேங்கிறது தான் எங்க தமிழர் பரம்பரை. அது யார் செஞ்சாலும் அது தப்பு தப்பு தான் நாங்க சொல்றோம். தயவு செய்து இப்பவே நாங்க சொல்லிடுறேன், இந்த ஆக்ட் இந்த ரெகுலேஷன் வந்து நோட்டீஸ் கொடுக்குறீங்க, துஷார் மேத்தா அவர் எடுக்கிறார், இதோட ஃபைனல் இது, these regulations are unconstitutional, violative of article fourteen அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. இதுதான் நடக்க போகின்றது. ஒரு சின்ன உரிமைக்காகவும் தாங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைகளுக்காகவும் தங்க ஹையர் எஜுகேஷன்ல எங்க பிள்ளைங்க எப்படி பாகுபாடு இல்லாம மனிதர்களோட மனிதாபிமானத்தோட தலை நிமிர்ந்து படிக்கக்கூடிய உரிமை கூட கொடுக்கக்கூடிய ரெகுலேஷனை கூட இன்னைக்கு ஸ்டே பண்றாங்க. அப்படி ஒரு அவ நிலைமை தான் இருக்கிறோம். சுப்ரீம் கோர்ட் நான் சொன்னதான் சொன்னாலே என் மனசுல ஒரு சின்ன ஓரத்துல ஒரு ஹோப் இருக்கு. இந்த ரெகுலேஷன்ஸை சுப்ரீம் கோர்ட் அப்ஹெல்ட் பண்ணணும். பண்ணாதான் இந்த நாட்டில் சமூக நீதி என்று ஒன்று இருக்கின்றது. இல்லை என்றால் சமூக நீதியை நாம் குடி தோண்டி புதைத்தவர்களாக ஆவோம். இந்த ரெகுலேஷன் என்ன பொறுத்த வரைக்கும் யார் கொண்டு வந்தாலும் சரியே சரியே சரியே. மீண்டும் சந்திப்போம்.